அனைவருக்கும் வணக்கம். இதோ உங்களோட நான். இன்னைக்கு சிறகடிக்க ஆசையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்களா? அப்போ இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத சுருக்கமாக கதையாக உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. ஸ்ருதியோட அம்மா செக்கை கொண்டு வந்து முத்துவோட அம்மா கையில் கொடுக்க முயற்சி பண்ணுறாங்க. முத்துவோட அம்மாவுக்கு எப்போதுமே பணத்து மேலே ரொம்பவே ஆசை. அது மாத்திரம் இல்லை, ரோகிணியோட புருஷனுக்கும் பணத்து மேலே ரொம்பவே ஆசை. அந்த செக்கை எப்படியாவது வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்தோட அம்மா ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாங்க. ஆனால் முத்தோட அப்பா ரொம்பவே சைலண்ட்டாக இருக்கிறாரு. வீட்டில் எல்லாருக்குமே கொஞ்சம் குழப்பத்தோட எதுக்கு இவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா உட்பட எல்லாரும் யோசித்துக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்தில் முத்து உள்ளே வராரு. என்ன அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லவும், இந்த அம்மா எதுக்கு எப்போ பார்த்தாலும் நம்ம குடும்பத்துக்கே எதையும் செய்யணும் அப்படின்னு நினச்சி யோசிச்சு இங்கே வராங்க. க வெளியில் கஷ்டப்படுறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க, அவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ண வேண்டியதானே. இங்கே யாரும் கை கால் இல்லாமல் நடக்க முடியாமல் இல்லை, எல்லாருமே நல்லா தான் உழைக்கிறோம், அதனால எங்கள் வீட்டு பிரச்சனையை நாங்களே தீர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. முத்து சொல்கிறத பார்த்து எப்போதுமே முத்துக்கு அகென்ஸ்டாக பேசுகிறவங்க அம்மா, நீ எப்போ பார்த்தாலும் இப்படி தான், அவங்க எது கொண்டு வந்தாலும் எது செஞ்சாலும் நீ இப்படி தான் பேசுகிற, இந்த குடும்பத்தை நீ பிரிக்கிறதுக்காக சதி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு முத்தோட அம்மா வழக்கம் போல் அவங்களுடைய வார்த்தைகளை கொட்டி தீர்க்கிறாங்க. மீனா அப்படிலாம் என் புருஷன் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் தன் புருஷனுக்காக வழக்காடுறாங்க அந்த இடத்துல. இப்படியா வார்த்தை முத்திக்கிட்டே இருக்கும்போது ரோகிணியோட புருஷன், எனக்கு இப்போதான்டா தெரியுது, நீ இந்த வீட்டை விட்டு எல்லாரையும் துரத்திட்டு நீனும் உன் பொண்டாட்டியும் ஆட்டையை போட நீங்க திட்டம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையே விடுறாரு. இதுல டென்ஷனான முத்து, இப்படிலாம் பேசாத, நான் அப்படின்னா அப்படிப்பட்ட ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கோபம் வருது. ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லவும் முத்துக்கு எப்பவும் போல வழக்கம் போல கை நீள ஆரம்பிச்சிடுச்சு. ரோகிணியோட புருஷனை சர மாதிரியா என்ன செய்றாரு, அடிக்க ஆரம்பிச்சிடறாரு. எல்லாருமே மாறி மாறி பிடிக்கிறாங்க. ஆனா முத்துவை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒரு வழியா நல்லா அடிச்சு விட்டுறாருங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக தான் இருந்துச்சு. அப்போது ஸ்ருதியோட அம்மா சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வந்து ஹெல்ப் பண்ண தான் வந்தேன், உங்கள் வீட்டில் எப்படி ஒரு சண்டை வரும்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுக்குள்ளே சந்தோஷமாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் பிரச்சனையை பார்த்துட்டு சமாளிக்க அவங்க இது பண்ணுறாங்க. உடனே முத்துவோட அப்பா சொல்கிறாங்க, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கும் போது இப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சத்தம் போடுறாரு. இல்லைப்பா, இந்த வீட்டில் சண்டை வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டம், இப்போ அவங்க ஹாப்பியாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா என்ன நினச்சாங்களோ அதை தெள்ள தெளிவாக முத்து சொல்லவும் ஸ்ருதியோட அம்மாவுக்கு ஒன்றுமே ஓடலை. தான் அம்மாவை குறை சொல்கிறத பார்த்துட்டு ஸ்ருதியும் சண்டைக்கு வராங்க. ஆனால் முத்து விட்டபாடு இல்லை, பதிலுக்கு பதில் பேசி விட்டுறாங்க. கடைசியில் அவங்க அம்மா வெளியில் போகும்போது இந்த குடும்பத்தில் சண்டை வந்ததை நினச்சி ரொம்பவே ஹாப்பியாக அந்த இடத்த விட்டு கடந்து போகிறாங்க. ஏன்னா அவங்களுடைய திட்டமே அதுதானாங்க. இதுக்கடையில் ஸ்ருதி தான் புருஷன்ட்ட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அவரும் விட்டு கொடுக்கல. முத்து பேசின விதம் தான் தப்பு, ஆனால் பேசின விஷயம் கரெக்டு, எங்கள் அப்பாவை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவன் பேசினான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை சத்தம் போட்டுறாங்க. இதுக்கடையில் மறுசீனின்னு பார்த்தா முத்து குடிக்க போயிடுறாரு. என்ன அப்படின்னு கேட்கும்போது அப்பா அந்த இடத்துல அவமானப்பட்டு நின்னதை பார்த்து அவனுக்கு கஷ்டம் தாங்க முடியாம முத்து திரும்பவும் குடிச்சிடுறாரு. முத்து வீட்டுக்கு வராம லேட் பண்றதை பார்த்துட்டு மீனா முத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தள்ளாடிக்கிட்டே வீட்டுக்குள்ள வர்றாரு. நீங்க குடிச்சிட்டு தான் வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு மீனா சொன்னதும் முத்துக்கும் ஒண்ணுமே ஓடல. நான் குடிச்சிட்டு வருவேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது ஆமாம், நீங்கள் குடிச்சிட்டு சீக்கிரம் வந்துடுவீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட இன்னைக்குள்ள எபிசோடு முடியுதுங்க. சிறகடிக்க ஆசை சீரியலை அன்னன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காம மிஸ் பண்ணுறவங்க கதையை கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.